ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு கடிதத்தை அனுப்புகிற போது அந்த கடிதத்தில் மாதம் வருடம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். நாமெல்லாம் இப்பொழுது கடிதம் அனுப்புகிற போது அந்த கடிதத்திலே அன்றைய தேதி, அந்த மாதம், வருடம் எல்லாம் குறிப்பிட் குறிப்பிடப்பட்டிருக்கும். அது முக்கியம். காரணம், எத்தனாம் தேதி அது எழுதப்பட்டது, கொடுக்கப்பட்டது, என்ன மாதம் கொடுக்கப்பட்டது, என்ன வருடம் கொடுக்கப்பட்டது என்ற ஒரு குறிப்பு தெரிந்தால் மிக நன்றாக இருக்கும், பயன்படுத்துவதற்கு ஈஸியாக இருக்கும். இது நாம் தமிழ் வருட பிறப்பு, ஆங்கில வருட பிறப்பு என்பதை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் சஹாபாக்கள் காலத்திலிருந்து இருந்தது ஹிஜ்ரி வருட பிறப்பு. ஹிஜ்ரி வருட பிறப்பு பிரபலமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்த ஹிஜ்ரி பிறப்பு என்பது சமூகத்தில் மிக முக்கியமானது என்பதற்காக வேண்டி மிக முக்கியமான ஒரு தருணத்தில் தான் இந்த ஹிஜ்ரி ஆண்டு இந்த உம்மத்திற்கு தேவை என்பதை சஹாபா சமூகம் உணர்ந்தது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சியிலே கடிதம் அனுப்பும் சமயத்திலே மாதங்களை குறிப்பிட்டார்கள், ஆனால் வருடங்களை குறிப்பிடுவதை விட்டுவிட்டார்கள். வருடங்களை குறிப்பிடுவதில்லை. இதை கவனித்த சஹாபிகள், பிரபலமான ஒரு சஹாபி அபு மூசல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபா ஜனாதிபதி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு கடிதம் அனுப்பினார்கள். அமீருல் முஃமினீன் அவர்களே, கடிதம் வருகிற போது மாதம் குறிப்பிடப்படுகிறது, ஆனால் வருடம் காலத்தை குறிப்பிடப்படுவதில்லை என்று சொல்லி காலத்தையும் சேர்த்து குறிப்பிட்டால் நன்றாக இருக்கும் என்ற ஒரு கோரிக்கையும் அந்த கடிதத்தின் மூலமாக ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எழுதி அனுப்பினார்கள். அதன் அடிப்படையிலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் முக்கியமான பல சஹாபாக்களை ஒன்று திரட்டி அந்த சஹாபாக்களின் சமூகத்தில் பல இஸ்லாமிய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது. அந்த இஸ்லாமிய செய்திகளில், விஷயங்களில் இந்த ஹிஜ்ரி எப்படி எப்படி எந்த ஆண்டு நாம் துவக்கலாம் என்று அந்த ஒரு செய்தியையும் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த சஹாபிகளுக்கு மத்தியிலே கோரிக்கையாக வைத்து ஆலோசனை கேட்டார்கள்.
இஸ்லாம் உயர்த்தி கூறும், இஸ்லாமும் குர்ஆனும் ஹதீஸும் வலியுறுத்தி கூறக்கூடிய மஷ்வரா என்று சொல்லக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த ஆலோசனை கூட்டத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார்கள். இது எப்படி செய்யலாம்? மாதத்தை குறிப்பிடுகிற நாம் வருடத்தையும் குறிப்பிட வேண்டும். எந்த வருடத்தை குறிப்பிடலாம், அந்த வருடம் எப்படி ஆரம்பிக்கலாம், எந்த நாளிலிருந்து துவங்கலாம் என்ற செய்தியை சஹாபாக்களின் காதுக்கு எட்ட வைத்து அவர்களின் சபையிலே அந்த செய்தியை முன்வைத்து அவர்களிடத்திலிருந்து ஆலோசனையை பெற்றார்கள்.